திருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பழமையான புராதனமான ஒரு திருக்கோயில். ஆஜானு பாகுவாக அமர்ந்திருக்கக்கூடிய விநாயக மூர்த்தியை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pandharpur பக்கத்தில் இருக்கக்கூடிய தாராப்பூர். அதாவது நம்ம கர்நாடகாவிலேருந்து மகாராஷ்டிராவுக்கு வந்துட்டோம். அதனால் பேரெல்லாம் பாருங்கள் ஒரே மாதிரி வரும், Pandharpur, தாராப்பூர், சோலாப்பூர்னு. இந்த மாதிரி அருமையான பழமையான ஒரு திருத்தலத்துக்கு வர உதவுனது யாருன்னா கூகுள் தான். அவ தான் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கோயிலை காட்டேன் கூகுள் அப்படின்னு சொன்னோன்னே இந்தா இருக்குது அப்படின்னு காமிச்சிட்டான். நாங்கள் கஷ்டப்பட்டு கூகுளை நம்பி வந்தால் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டால் கூட கோயில் எங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு அது புரியவே இல்லை. கடைசியில் இந்த கோயிலுக்கு வந்தோம். இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த முதியவர்கள்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில் திறந்து தான் இருக்குன்னாங்க. இந்த தூணை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம ஹொய்சாளர்களின் கட்டட அமைப்பு இருக்குது, சாளுக்கியர்களின் கட்டட அமைப்பும் இணைந்தே இருக்குன்னு. இந்த கோயில் முற்றிலும் வேறுபட்டு இருந்தது, வித்தியாசமான வடிவமைப்பு. இந்த கோயிலில் மும்மூர்த்திகளுக்கும் தனித்தனி சன்னிதானங்கள் இருந்தது. அதுவும் பிரம்மதேவர் தான் ரொம்ப வித்தியாசமாக இருந்தார். பாரத தேசத்தின் பண்டைய காலத்தில் எந்த மாதிரியான வழிபாட்டு அமைப்பெல்லாம் இருக்கும்னு மனசுக்குள்ளே கற்பனை ஓடிட்டே இருந்தது. ஏன்னா இந்த கோயில் அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நவக்கன்னிகைகள், சப்தமாதாக்கள் மாதிரி. இதில் வீரபத்ரி விக்னேஸ்வரின்னு ரெண்டு பேர் கூடுதலாக இணைஞ்சிருப்பாங்க. அதனால் ஒம்பது பேராக நமக்கு தெரிகிறாங்க. கொஞ்சம் இந்த சிற்பங்கள் சிதஞ்சிருந்தது. இது ஆதி காலத்திலேருந்து இருக்காது. ஆனால் மூலஸ்தானத்தில் இருக்கிற பிரம்மதேவர் ரொம்ப வேறுபட்டு இருந்தார். அவருடைய அந்த திருவுருவ மேனி எப்படி செதுக்கியிருக்காங்கன்னா, நீங்கள் தொட்டு பார்த்தா வழுவழுவழுன்னு இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு. இங்கெல்லாம் நம்ம கருவறைக்குள்ளேயே போய் வழிபடலாம்ல, அதனால் கருவறைக்குள்ளே போய் அவரெல்லாம் அப்படி பார்த்தேன். சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன் தெரியுமா, நம்ம அந்த ஹிந்தி டப்பிங் உள்ள சீரியெல்லாம் பார்த்தா பிரம்மதேவர் தாடி வச்சுருப்பார். இங்கேயும் பிரம்மதேவர் தாடி வச்சுருக்காரு. ஓ, இந்த மாதிரி வச்சு தான் எங்கள் சீரியல் எடுக்கிறாங்க போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா பிரம்மாவுக்குன்னு ஒரு தனி கோயிலை நம்ம பார்த்ததில்ல. நம்ம ஊரில் சண்டிகேஸ்வரருக்கு முன்னாடி பிரம்மதேவர் கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது இருப்பார். அந்த மாதிரி அவருடைய திருமேனியை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது.
சில சிற்பங்கள் கொஞ்சம் முன்னாடி வச்ச மாதிரி இருந்தது. ஆனால் மூலஸ்தானத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப பழமையானவங்களாக இருந்தாங்க. விநாயகர் உள்ளேயும் இருந்தார், நல்லா வேறுபட்டு ஒரு வடிவமைப்பில் பிரம்மாண்டமாக இருந்தார். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருமாலுடைய சன்னிதானம். அவருக்கு முன்னாடி போகும்பொழுது ஆமையை வச்சுருக்காங்க. ஐம்பொறிகளை அடக்கி ஐம்புலன்களை கடந்து நமக்குள் உறைந்திருக்கக்கூடிய இறைவனைக்கான இந்த வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உதவும். இதுதாங்க ஆமையுடைய சாரம்சமே. பெருமாள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் இருக்கார். ஆக மொத்தம் இந்த இடத்துல ஏதோ ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சது. என்ன அப்படின்னா, சென்டர் ஆஃப் பிளேஸில் சிவக்கொழுந்து இருந்திருக்கணும், இந்த ஆமை இருக்கிற இடத்துல நந்திதேவர் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் என்னால் உணர முடிஞ்சது. ஏன்னா ஆமையை வந்து மண்டபத்தில் தான் வைப்பாங்க. சுவாமிக்கு முன்னாடி இவ்வளோ நெருங்கின அமைப்பில் அவர் இருக்க மாட்டார். நம்ம உட்கார்ற இடத்துல ஆமை இருக்கணும். அப்போ தான் அந்த ஐம்பொறிகளை கட்டுக்குள் வைக்கக்கூடிய இடம்னு அப்படிங்கிற ஒரு குறியீடு நமக்கு வந்து தெரியும். அதனால் அதெல்லாம் யோசிச்சுட்டு சிவக்கொழுந்தை பார்க்கும்போது நான் முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக மாற்றிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த ரெண்டு சன்னிதானத்துக்கும் அந்த அளவு மாற்றம் தெரிஞ்சுது. ஏன்னா சுவாமியுடைய ஆவுடையார் வந்து வடக்கு நோக்கி தான் இருக்கணும். பட் இங்கே மாறி இருந்தது. அப்போ பெருமாள் சன்னிதானத்தில் சிவக்கொழுந்தும், சிவக்கொழுந்து இருக்கிற இடத்துல பெருமாளும் இருந்திருக்கணும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் இடிபாடுகளினால இப்படி மாறி இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த நந்தி தேவர் ரொம்ப பழமையான அமைப்பில் இருக்கார். ஆனால் அவருடைய பீடம் பாருங்கள், சிமெண்ட் போட்டு இருக்குது. ஸோ அப்போ நம்மளுடைய யூகம் மிகச் சரியானது அப்படின்னு தெரிஞ்சுட்டு சென்டர் ஆஃப் பிளேஸ், அதாவது மும்மூர்த்திகள் சுற்றி இருந்து நடுவில் நம்ம உட்காந்து அமைதியாக இறைவனை உணர்வதற்கு சிறந்த இடம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல எந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களின் தாக்குதலை என்னால் உணரவே முடியல. மனசு அவ்வளோ ஆழ்ந்து உள்ளே போச்சு. ப்ரீத் வாட்ச் அவ்வளவு இயல்பாக வந்தது. எதிர்மறைனா நீங்கள்லாம் சேர்ந்து வேற ஒரு கற்பனை பண்ணிடாதீங்க. இப்போ நான் உட்காரணும்னு நினைக்கிறேன், அது எனக்கான நேர்மறை. நான் உட்கார்றதுக்கு தேவையான என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே நேர்மறை. உட்கார விடாமல் ஐயோ அடுத்த கோயிலுக்கு போகணும், நேரம் வேற ஆகுது அப்படின்னு நான் உட்கார்றதுக்கு எதிராக ஒரு எண்ணம் எழும்பொழுது அது வந்து எதிர்மறை. ஓகேங்களா? ஏன்னா நம்ம இதில் நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு நிறைய வெரைட்டி ஆஃப் டிஸ்கிரிப்ஷன் தான். அதனால் இப்போ என்னுடைய மனசில் இருக்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி உட்காந்து நம்ம பண்ணும்பொழுது அவ்வளோ ஆழ்ந்து உள்ளே போக முடிஞ்சது, நிம்மதியாக இருந்தது. அந்த ஹாப்பினஸ்க்கு எல்லையே இல்லை. கடுமையான வெயில் தாக்குதலில் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நிழல் இருக்கிற மாதிரி அந்த ஒரு சுகமாக இருந்தது. மும்மூர்த்திகளுக்கு நடுவே உள்ளே அமர்ந்து தியானிப்பது புதுவிதமான அனுபவம். இந்த மாதிரியான ஒரு கோயில் அமைப்பையும் வழிபாட்டு முறையவோ இதுக்கு முன்னாடி நான் அனுபவிச்சதில்லை. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அப்போ எவ்வளோ பழமையான திருத்தலமாக இந்த வடிவமைப்பில் இருக்குன்னு அப்படி நினச்சிட்டே அப்படியே பிரகாரத்தை வலம் வர ஆரம்பிச்சிட்டோம். எத்தனை மன்னர்கள் வந்திருப்பாங்க, என்ன மாதிரி நோக்கத்தில் கட்டியிருப்பாங்க, அதையும் கடந்து காலங்கள் கடந்தும் கூட அழியாத ஒரு பொக்கிஷமாக எனக்கு அப்படி தோணுச்சு. ஏன்னா இது இப்போ இந்த கல் கூட பாருங்களேன், ஒன்றோட ஒன்று என்ன மாதிரி ஜாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த வடிவமைப்பு வெளியெல்லாம் பெருசாக சிற்பம்லாம் வச்சுக்கல, ஆனால் கோயில் அமைப்பு கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படிங்கிறத நான் அடுத்த மறுநாள் போன கோயிலில் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கோயிலில் உங்களுக்கு நான் இதோட கனெக்ஷனை சொல்கிறேன். ரொம்ப வித்தியாசமான அந்த வடிவமைப்பை நினைத்து மனசில் சந்தோஷத்தோட வலம் வந்தேன். அம்மா என்னை பெற்றவளே, எப்படியோ அந்த திருத்தலத்துக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டேயே அப்படின்னு அவளை நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். என் தெய்வீக அன்னையை எவ்வளவு நம்மளுடைய மக்கள் வந்து அந்த காலத்தில் இறைவனை இவ்வளோவெல்லாம் வழிபட்டிருக்காங்கன்னு கூகுள் உதவியில் அடுத்த கோயிலுக்கும் நம்ம போகலான்னு பிளான் பண்ணோம். அது சூரிய நாராயணர் கோயிலுன்னு தான் போட்டிருந்தது. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இந்த ஊரெல்லாம் பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் நோட் பண்ணி சொல்லிடுறேன், சரியா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற கோயில் இதுவும் புராதனமான கோயிலுங்க. நல்ல விசாலமான அமைப்பு. வெளியே வெளியே பார்க்கும்போது ஏதோ சின்ன கோயிலாக இருக்குல்ல, உள்ளே போயிட்டால் பிரம்மாண்டமாக இருந்தது. கோனார்க்கு அது சூரியனுக்கான தனி சிறப்பான கோயில். அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போனதில் போகணும். ஆனால் இப்படி சூரியனுக்கான பிரம்மாண்டமான கோயிலை இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பெரிய மாடெல்லாம் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காகவே இப்படி வச்சுருக்காங்க போலன்னு நினச்சிக்கிட்டேன். சரி நம்ம போவோம் அப்படின்னு போயாச்சு. உள்ளே போகும்பொழுது இங்கேயும் ஆமை இருந்தது. அதோடைய குறியீடை நினச்சிக்கிட்டோன்னே இந்த மண்டபத்தில் முன்னாடியே நான் உட்காந்துக்கிட்டேன். இந்த இடத்துலையும் சூரியனை நம்ம நேராக உள்ளேயே போயிடலாம். கர்ப்ப கிரகத்தில் போய் அவருக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், பூஜை பண்ணிடலாம், மாலை போட்டுக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சிடலாம். ஒன்றுமே நம்மளை யாருமே டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. உட்காந்து ஆதித்த ஹிருதயம்லாம் நாங்கள் படிச்சுட்டு இருந்தோம். நிறையா பேர் உள்ளே வந்து வந்து சுவாமியை தொட்டு கும்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய சில சிற்பங்கள் பாருங்கள், வேறு கோயிலேருந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க போல். பக்கத்தில் பெரிய கோயில் இருந்திருக்கும். இந்த கஜலட்சுமியை பாருங்கள். கஜலட்சுமியை பார்த்தோன்னே எனக்கு சிவக்கொழுந்தோட திருக்கோயில் தான் ஞாபகம். அந்த கன்னிமூல கணபதியை பார்த்துட்டு கஜலட்சுமியை பார்ப்போமே அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு சூரிய நாராயணர்கிட்ட மனம் உருகி பாட்டு பாடணும். அழகாக கலர் கலர் மாலையை பாருங்கள், பூவை பாருங்கள். இந்த கோயில் அந்த சைடு பயங்கர பிரசித்தி பெற்றது. இப்பயே மணி ரெண்டு இருக்குங்க, ஆனால் கூட மக்கள் வந்துட்டே இருந்தாங்க.
அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த கோயிலில் கொண்டாடக்கூடிய விழாவெல்லாம் ஒரு வீடியோவாக ஒரு பையன் என்கிட்ட காமிச்சிச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கோயிலை வலம் வரும் பொழுது தான் பெரிய பிரம்மாண்டத்தையே பார்த்தேன். பக்கத்தில் ஒரு பெரிய சிவாலயம் இருந்து பெரிய இடிபாடுகளையெல்லாம் கடந்து அங்கே இறைவனின் திருமேனி அழகாக இருக்கிறத பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நான் எதிர்பார்க்கல, சிவக்கொழுந்துக்குன்னு ஒரு தனி கோயில் இங்கே இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. உள்ளே வந்து ஏதோ பெரிய கோயில் சிவக்கோயில் இருந்திருக்குன்னு நினச்சேன். ஆனால் அது பக்கத்துலேயே இருந்த கோயிலுடைய சிலை ரூபங்களை தான் உள்ளே வச்சுருக்காங்கன்னு எனக்கு அப்போ தெரியலை. கோயிலை பாருங்கள், என்ன புராதனமான திருக்கோயில்னு. இந்த பக்கம் ஒரு சிவக்கொழுந்து, அந்த பக்கம் ஒரு சிவக்கொழுந்து, சென்டர் ஆஃப் பிளேஸில் ஒரு சிவக்கொழுந்து. அவ்வளோ அழகாக இருந்தார். எல்லா சுவாமியும் பாருங்க மேற்கு பார்த்து இருக்கார். அதுதாங்க சூரியனை பார்க்கும்போது எப்படி இருந்தார்? அவர் கிழக்கு பார்த்து இருந்தார். சிவக்கொழுந்தை பார்த்தீங்களா, மேற்கு பார்த்து இந்த சைடு ஒரு நுழைவு வாயிலாக பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். நந்தி மண்டபத்தை பாருங்க, மேலே அந்த தூணெல்லாம் இருக்குது. இப்போ எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த திருக்கோயில் அந்த காலத்தில் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டோம். உள்ள சிவலிங்க திருமேனியை பாருங்க, நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் சுவாமி அங்கே வேற ஒரு திருமேனியில் இருப்பார். ஆனால் தண்ணி உள்ளே வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அமைப்பில் இருந்தது. சுவாமியை தரிசிச்சுட்டு மன நிறைவுடன் அடுத்த திருத்தலத்துக்கு பயணம் செய்தோம். அடுத்த காணொலியில் நீங்கள் பார்க்காத கோயிலை பற்றி பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.